அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? கண்டிப்பாக ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே அழகான வளையல் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிஓடி ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப அழகான ஒரு நீல கலரில் வரக்கூடிய ஒரு ஐம்பொன் வளையல். ஐம்பொன் வளையலில் இது ஒரு ரேரான கலெக்ஷன்னே சொல்லலாம். நிறைய பேர் ப்ளூ கலரில் உங்களுக்கு Attigai வேணும், வளையல் வேணும்னா கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் ரொம்பவே பிடிக்கும். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற கலெக்ஷனில் எது பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா பரவாயில்ல, கார்னரில் BG1 BG2 number போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணி சொன்னால் போதும், உங்கள் வீட்டுக்கே நாங்கள் அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு க்ரீன் கலர் பேங்கிள் இது. இந்த மாதிரி ப்ளூ கலர் க்ரீன் கலர்லாம் ரொம்ப ரேரான கலெக்ஷன் தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையும் கண்டிப்பாக ஒன்றாவது வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இதெல்லாம் நம்ம கோல்டில் வாங்க போகும்போது எவ்வளோ விலை இருக்கும்னு தெரியும். இந்த மாதிரி நமக்கு கோல்டில் வாங்கி கொடுக்கவும் யோசிப்பாங்க, ஏன்னா அதோட ரீசேல் வேல்யூ கம்மி. ஸோ நீங்கள் ஐம்பொன்னில் இந்த மாதிரி கலர்லாம் வாங்கி வைக்கும்போது ரொம்ப அழகாக பிடிச்ச மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இது ஸ்டோன் குவாலிட்டிலாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஸ்டோன்ஸ் ரொம்ப நல்லா ஃபிக்ஸ் ஆகிருக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே HSL gold மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான பேட்டர்ன். இது ரொம்ப டிமாண்டான ஒரு ட்ரெண்டிங்கான டிசைன்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடியே இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். அப்போ நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. வாங்கிட்டு எனக்கு மெசேஜில் ரொம்ப நல்ல நல்ல ஃபீட்பேக்லாம் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப கிராண்ட் லுக் தரக்கூடிய ஒரு சூப்பரான பேங்கிள் இது. Ruby colour stone and emerald colour ஸ்டோனில் வரக்கூடிய டிசைன் பாருங்கள். அது வளை வளைவாக இருக்கும், நடுவில் ஸ்டோன்ஸ் டிசைன் இருக்கும். நல்ல ஒரு நல்லா திக்னஸாக இருக்கும். போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக பார்வையாக இருக்கும். ஒரு வளையல் போட்டாலும் கையில் அப்படியே நிறைஞ்சிருக்கிற மாதிரி ஒரு லுக்கு தரக்கூடிய சூப்பரான இந்த பேங்கிள் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் இது. இந்த பேங்கிள் பேட்டர்னே பாருங்கள், வளை வளைவாக இருக்கும். உங்களுக்கு அதுக்கு இடையில வந்து உங்களுக்கு ruby colour stone and green colour stone வந்து ரொம்ப அழகாக சைடில் மட்டும் உங்களுக்கு தெரியும். சூப்பரான ஒரு டிசைன் இது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் சைடில் சைஸ் போட்டிருக்கேன். 2.6ல் இப்போ இருக்குது, அவைலபிலிட்டி இருக்குது. பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். கொரியர் சார்ஜ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எத்தனை வாங்கினாலும் சரி, உங்களுக்கு ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான். சிங்கிள் கொரியருக்கு தான் சார்ஜ், தவிர நீங்கள் எத்தனை நகை வேணால் வாங்கிக்கலாம். ஒரு ஒரு நகைக்கெலாம் ஒரு ஒரு தனித்தனி கொரியர் சார்ஜ் கிடையாது. கொரியர் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா டபுள் செக் பண்ணிவிட்டு ரொம்ப அழகாக குவாலிட்டிலாம் செக் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு நாங்கள் கொரியர் அனுப்பி வைக்கிறோம். நீங்களும் கொரியர் ரிசீவ் பண்ண உடனே எங்களுக்கு ஒரு ஓப்பனிங் வீடியோவோடு சேர்த்து நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் ஏதாவது இஷ்யூஸ் இருந்தாலும் நம்ம பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஸ்டோன் குவாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஒயிட் அண்ட் மெரூன் கலரில் வரக்கூடிய ஒரு பேங்கிள் இது. இதுவும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோன்லாம் AD Stone quality இது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் ஸ்டோன் வந்து அலைன்மெண்ட் பண்ணி தர முடியும். எனக்கு 2 மெரூன் வேணும், ஒரு ஒயிட் வேணும், இல்லை 4 மெரூன் வேணும், ஒரு ஒயிட் வேணும், அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஸ்டோன் எப்படி வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பண்ணி தர முடியும்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் AD ஸ்டோனில் வரக்கூடிய ஒரு சூப்பரான பேங்கிள் இது. இது வந்து ஒரு மைக்ரோ பிளேட்டட் பேங்கிள் இது. அந்த ஸ்டோன் குவாலிட்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான ஒரு AD stone bangle இந்த ப்ரைஸில் கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டோன் குவாலிட்டிலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனை இயர்ஸ் ஆனாலும் அப்படியே இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பேங்கிள் இது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபோட்டோஸ் அண்ட் Updates நீங்கள் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு முத்து பேங்கிள் இது. இதுவும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. முத்து பேங்கிளுக்கு எப்போவுமே ஒரு கிரேஸ் உண்டு. அழகான கண்ணாடி வளையலுக்கு நடுவில் ஒரு முத்து பேங்கிள் போடும்போது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ட்ரெடிஷ்னல் ஆர் செமி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ்க்கு முத்து பேங்கிள்லாம் போட்டு நம்ம ஸ்டைல் பண்ணும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு அட்ராக்டிவான ஒரு லுக்கு தரும்னு சொல்லலாம். ஒரு கிளாசிக்கான லுக்கு தரக்கூடிய ஒரு சூப்பரான பேங்கிள் இது. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்குற எல்லா வளையல்களுமே உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கிஃப்டாக கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது இதுக்கு முன்னாடி பார்த்த அதே மாதிரி டிசைன் பேட்டர்ன் தான். இது வந்து ஆனால் உங்களுக்கு ரூபி கலர் வரும். மெரூன் கலருக்கு பதிலாக ruby colour stone and white colour stone. முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் செலெக்ஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த கலர் வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் மாற்றி மாற்றி கூட கேட்டுக்கலாம். அந்த பேட்டர்னும் நீங்கள் மாற்றிக்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணித்தர முடியும். அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணித்தரத்துக்கு ஒரு 1 வீக் டைம் ஆகிடும். பட் இந்த மாதிரி ஜென்ரலாக காமனாக கிடைக்கிற இது வந்து எப்பவுமே அவைலபிலிட்டி இருக்கும். இவ்வளோ சூப்பரான ஐம்பொன் Bangles உங்களுக்கு இந்த ரேஞ்சில் கிடைக்கும் பொழுது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். எப்போவுமே சொல்கிற மாதிரி தாங்க, இந்த ஐம்பொன் Bangles எல்லாம் நீங்களே கோல்டு இல்லைன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப டிமாண்டான ஒரு பேங்கிள்னு சொல்லலாம். இது வந்து ஒரு டபுள் லேயரில் ஒயிட் ஸ்டோனில் வரக்கூடிய பேங்கிள் இது. மிடில் வந்து உங்களுக்கு அங்கங்கே அந்த ரூபி கலரில் உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் இருக்கும். மிடில் ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் இருக்கும். இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டோன் பேங்கிள்லாம் நீங்கள் ஒன்று வச்சுருந்தாலே போதும், அழகாக போட்டு போகலாம் ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல்ஸ்க்கெலாம். பார்க்கறதுக்கு அவ்வளோ கிராண்டாக இருக்கும். நீங்கள் நைட் டைம் பார்ட்டிஸ் ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷனுக்கெலாம் போட்டு போனீங்கன்னா கூட ரொம்ப அந்த லைட்டிங்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாருக்கும் எப்போவுமே பிடிக்கக்கூடிய ஒரு Navaratna Bangle செட்டு. எப்பவும் சொல்கிற மாதிரி தாங்க, ஐம்பொன்னில் இந்த மாதிரி பேங்கிள் செட்லாம் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அழகாக எந்த பேங்கிளோடய நீங்கள் பேர் பண்ணி கூட போடலாம். ரொம்ப அழகாக ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு தரக்கூடிய ஒரு பேங்கிள் இது. எப்போவுமே டிமாண்டில் இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பேங்கிள்னே சொல்லலாம். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நார்மல் சாரீ கட்டினா கூட இந்த மாதிரி பேங்கிள்ஸ்லாம் நீங்கள் போடும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்ட் லுக் தரும் இது. இந்த ஸ்டோன் குவாலிட்டிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் 590 ரூபாய்க்கு இவ்வளோ அழகான பேங்கிள் கிடைக்கும்போது உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது சூப்பரான ஒரு பேங்கிள் இது. ஃபுல்லி மெரூன் ஸ்டோனில் வரக்கூடிய பேங்கிள். ரொம்ப ரேரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அந்த காலத்து பாட்டிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பேங்கிள்லாம் வச்சுருந்துருப்பாங்க. நார்மல் கிளாஸ் Bangles கூட இதெல்லாம் வந்து பார்டராக வச்சு போடுவாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஃபோட்டோஸ்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகான லுக் இருக்கும். இந்த மாதிரி மெரூன் கலர் பேங்கெல்லாம் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் கிடைக்கும்பொழுது உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட்டுக்காக நாங்கள் செஞ்சு கொடுக்குற Bangles தான். இந்த மாதிரி கலர்லாம் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் வரக்கூடிய ஒரு பேங்கிள் இது. முன்னாடி பார்த்த பேங்கிள் மாதிரி தான் இதுவும் டபுள் லேயர் ஒயிட் ஸ்டோன் வரும். அங்கங்கே ஆனால் ஃப்ளவரும் பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் வரும். ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக இருக்கக்கூடியது. ஈவினிங் டைம் பார்ட்டி ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் இதெல்லாம் போட்டு போகும்போது செம்ம கிராண்டாக இருக்கும். நிறைய Bangles போடணும்னு கூட இல்லை, இந்த மாதிரிலாம் ரெண்டு பேங்கிள் நீங்கள் போட்டாலே பார்க்குறதுக்கு ரொம்ப கிளாசிக்காக ரொம்ப அழகான ஒரு லுக்கில் இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது மைக்ரோ பிளேட்டட் பேங்கிள் இது. இதோட சூப்பரான ஒரு டிசைன் தான் இதோட ஹைலைட்டு. இது ஆல்ரெடி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த பேட்டர்னில் இருக்கான்னுட்டு. ஸோ உங்களுக்காகவே இந்த பேங்கிள் வந்து இப்போ இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வந்திருக்கு. வெறும் 790 ரூபாயில் சூப்பரான ஒரு பேங்கிள் இது. இது வந்து எல்லா ஏஜில் இருக்கவங்களும் போடலாம். காலேஜ் கோயர்ஸ் கூட இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் ஃபெஸ்டிவல்ஸ்க்குலாம் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கிஃப்டாக கொடுக்கறதுக்கும் பெஸ்ட் சாய்ஸ் இது. ஒரு பேங்கிள் போட்டாலும் அப்படியே கை ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். ஃபோட்டோஸ்லலாம் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ஒரு ரேரான கலெக்ஷன். இது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு லாவெண்டர் கலரில் ஸ்டோனில் வச்சு கஸ்டமர் ரெக்குவயர்மெண்ட்டுக்காக செஞ்ச ஒரு பேங்கிள் இது. இது இப்போ அவைலபிலிட்டி இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப ரேர் தான் உங்களுக்கு. பட் ட்ரெண்டிங்கான ஒரு டிசைன். இதெல்லாம் வந்து நீங்கள் போடும்போது தான் உங்களுக்கு அதோட லுக்கே உங்களுக்கு தெரியும். ரொம்ப அழகான ஒரு பேங்கிள் இது. இந்த ஸ்டோன் குவாலிட்டிலாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப டிமாண்டான பேங்கிள்னே சொல்லலாம். இதெல்லாம் நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணாலும் உடனே உடனே காலி ஆகிடும். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது 2-4 சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பேங்கிள் இது. இதுவும் பார்த்திங்கன்னா டபுள் லேயர் ஒயிட் ஸ்டோன் வரும். ஃப்ளவர் டிசைன் மட்டும் உங்களுக்கு fully ruby colour and fully green கலர்னு வரும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கம்மல், செயின், முகப்பு செயின், வளையல், அட்டிகை நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போடும்போது உடனே இங்கே பார்க்க முடியும். வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, அது எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு பார்த்த எந்த வளையல் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அந்த நம்பரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.